ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் அம்மு கோலம் அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய ஆடி கடைசி செவ்வாய்க்கு சூப்பராக சென்டரில் ஒரு ஸ்டார் போட்டு சுற்றியும் இலை போட்டு அதை சுற்றியும் பூ போட்டு ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக ஒரு ஸ்டார் கோலம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். நேற்று ஈவினிங்காக தான் ஒரு சிஸ்டர், மேம் 2 டேஸாக ஏன் வீடியோ போடலை அப்படின்னு அக்ஷிதா ரகுபதி அப்படின்ற ஐடியிலேருந்து கேட்டிருந்தாங்க. சாரி சிஸ்டர், கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன், அதனால தான் சிஸ்டர் கோலம் போட முடியலை. இப்போ இந்த ஸ்டார் கோலத்தை பாருங்கள். லாஸ்ட்டாக ஆடி செவ்வாய் வரலட்சுமி விரதத்துக்கு 3 வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். காலையில், மதியம், நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு 3 வீடியோவுக்கும் செம சப்போர்ட் கொடுத்து எல்லாருமே நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. அது ஃபஸ்ட்டு வீடியோவுக்கு தான் அதிக கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அப்புறம் அப்புறம் கமெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் கம்மியாக தான் வந்தது. இந்த ஒரு வீடியோவில் எல்லா கமெண்ட்ஸும் படிக்க முடியாது. நான் இன்னைக்கு ஈவினிங் கண்டிப்பாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ இந்த கோலத்தில் படித்த கமெண்ட்ஸ் மிச்சத்தை கண்டிப்பாக ஈவினிங் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் சிஸ்டர்ஸ். இப்போ நான் மதியமாக அன்னைக்கு வெள்ளிக்கிழமைக்கு ஒரு கோலம் போட்டிருந்தேன். அந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் இந்த வீடியோவில் படிச்சிட முடியும்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக படிக்கிறேன். கமெண்ட்ஸை கேட்டுக்கிட்டே கோலத்துக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு வீடியோ பார்த்துட்டே கமெண்ட்ஸை கேளுங்க சிஸ்டர்ஸ். ஃபஸ்ட்டாக நம்ம குமாரி சிஸ்டர் தான். சிஸ்டர் கோலம் அல்டா கலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான். 3 கோலமும் அருமையாக உள்ளது, சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து வாழ்க வளமுடன் என்றும் சொல்லி நிறைய ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கு. அடுத்ததாக கணேசன் ஐடியிலேருந்து 2 ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க கணேசன் ஐடிக்கு. அடுத்ததாக நம்ம ஈஸ்வரி கீர்த்தி ஐடியிலேருந்து நம்ம ஈஸ்வரி சிஸ்டர் தான். அம்மு அக்கா கோலம் சூப்பர் அக்கான்னு சொல்லி சூப்பர் சிம்பிள் கொடுத்து ஷவர் கொடுத்து அப்புறம் 2 லைன் ஃபுல்லாக ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. இந்த ஹார்ட் எல்லாம் உங்களுக்கு நான் ரிப்பீட் அனுப்பி விட்றேன். வந்துருச்சான்னு இந்த வீடியோ கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்ததாக சுதா ஐடியிலேருந்து hi sister, how are you, kolam super அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Sudha sister. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான். 3 கோலமும் அருமை அருமை அருமைன்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. உங்களுக்கும் இந்த ஹார்ட் எல்லாம் ரிப்பீட்டாக அனுப்புகிறேன். Thank you so much உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கு சித்ரா சிஸ்டர். அடுத்ததாக கவிதா சிஸ்டர் தான். தீபம் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஒரு லைன் ஃபுல்லாக ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavitha sister. அடுத்ததாக ஐயப்பன் ஐயப்பன் ஐடியிலேருந்து நன்றாக உள்ளதுன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க ஐயப்பன் ஐடிக்கு. அடுத்தது நம்ம அமுதம் சிஸ்டர் தான். ஹாய் அக்கா, சூப்பர் அழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Amudham sister.
அடுத்ததாக விஷ்ணு ரம்யா ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஒரு ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so much Vishnu Ramya ஐடிக்கு. அடுத்ததாக சோனியா ரமேஷ் ஐடியிலேருந்து நம்ம சோனியா சிஸ்டர் தான். காலையில் ஒலிக்கின்ற சூரிய ஒளியை விட உங்கள் விளக்கு கோலம் மிக பிரகாசம் அளிக்கின்றது, சொல்ல வார்த்தை இல்லை அம்முன்னு சொல்லி ஒரு லைனுக்கு ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sonia sister. உங்களோட அன்பான சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்தது நம்ம உமா சிஸ்டர் பாட்டோட வந்துட்டாங்க. என்ன பாட்டுனா, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, திருவிளக்கை ஏற்றி வைப்போம் திருமகளே வருக, அம்மு கோலம் தூள் கிளப்புது எங்க வாசலுக்கு வருக, கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க நம்ம Uma sister. Thank you so much Uma sister. உங்களோட அன்பான இந்த பாட்டோடு சேர்ந்த கமெண்ட்டை எனக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. Thank you so much Uma sister. உங்களோட சப்போர்ட்டுக்கும் உங்களோட ஹார்ட்டுக்கும் மிக்க மிக்க நன்றி. இந்த ஹார்ட்டெல்லாம் உங்களுக்கு ரிப்பீட்டாக அனுப்புகிறேன், வந்துருச்சான்னு இந்த கோலத்தோட கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்தது நம்ம அமுதா சிஸ்டர் தான். தீபம் சுடர் விட்டு எரிகிறது, அருமை அருமைன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து சூப்பர் கோலம் சொல்லியிருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக குமாரி சிஸ்டர் தான். வெரி சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kumari sister. இந்த ஹார்ட் எல்லாம் உங்களுக்கு தான் ரிப்பீட்டாக அனுப்புகிறேன். அடுத்ததாக உமாராணி ஐடியிலேருந்து ரொம்ப அழகாக இருக்குது, கலர் வேறு லெவல்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Umarani sister. அடுத்ததாக ரம்யா சிஸ்டர் தான். நிறைய ஹார்ட்டு கொடுத்து 2 லைனுக்கு, அடுத்து 2 லைனுக்கு ஷவர் கொடுத்து, அடுத்து 2 லைனுக்கு ரோஸ் ஃப்ளவர் கொடுத்து கோலம் சூப்பராக இருக்குக்கா, ஆனால் போடத்தான் முடியலக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னாச்சு ரம்யா சிஸ்டர், ஏன் போட முடியலை? அதுக்கான ரீசனை இந்த கோலத்துக்கான கமெண்டில் எனக்கு தெரிவிங்க. அடுத்ததாக நம்ம ஜெயலக்ஷ்மி சிஸ்டர் தான். கலர் கோலப்பொடி எங்கே வாங்குறீங்க? நல்லா டக்கராக அழகாக இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, நாங்களும் வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு thank you so much Jayalakshmi sister. அப்புறம் கும்பகோணம் பக்கத்தில் தான் நான் இருக்கேன் அப்படின்றதுனால கும்பகோணம் போகும்போது கொஞ்சம் மொத்தமாக வாங்கி வச்சுப்பேன் சிஸ்டர். நீங்கள் எந்த ஊர் பக்கத்தில் இருக்கீங்க? முடிஞ்சால் கும்பகோணத்தில் பக்கத்தில் இருந்தால் வந்து கும்பகோணத்தில் வாங்கிங்க, நான் கடை சொல்கிறேன் சிஸ்டர். அடுத்ததாக சர்ப்ரைஸ்டு ஃப்ளமிங்கோ ஐடியிலேருந்து குட் மார்னிங் அக்கா, கோலம் சூப்பர்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Rajeswari sister. உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கு உங்களோட சப்போர்ட்டை எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. வீடியோ பார்க்குற எல்லா சிஸ்டர்ஸும் ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட அன்பான கமெண்ட்டை எனக்கு கொடுங்க. மிச்ச கமெண்ட்ஸ்லாம் இன்றைக்கி ஈவினிங் கண்டிப்பாக ஒரு வீடியோவில் நான் படிப்பேன். கண்டிப்பாக கனெக்டில் இருந்து எல்லோரும் வீடியோ பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you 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 so much sisters.